ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை கட்டாயம் நாங்கள் பழி வாங்குவோம், உங்களை சும்மா விட மாட்டோம்டா, செகண்ட் டி டுவெண்ட்டி போட்டி கட்டாயம் நாங்கள் தான்டா வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அடித்து பேசியிருக்காரு இங்கிலாந்து அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் Jofra Archer. அது மட்டும் இல்லாமல் முதல் போட்டி தோல்வி குறித்து அதுக்கான காரணத்தை சில பல கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா முதல் டி டுவெண்ட்டி போட்டி நடந்து முடிஞ்சிச்சு. அதில் இந்திய அணி வின் பண்ணிட்டாங்க. அது குறித்து நம்ம Jofra Archer முடிஞ்சதுக்கு உடனே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு வலுவான அணியாக தான் இருக்காங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் முதல் போட்டி தோல்விக்கு காரணம் பேட்டிங் தான். நாங்கள் ஒரு நூற்றி எண்பது இரநூறு ரன் எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக அந்த ஸ்கோர் போயிருந்தால் நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். எங்கள் பந்து வீச்சு மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை நாங்கள் அடுத்த போட்டியில் விட மாட்டோம். அடுத்த போட்டி நாங்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த சீரீஸில் நிற்க முடியும், நீடிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக நாங்கள் விட மாட்டோம். Second T two T twenty போட்டி என்ன ஆனாலும் நாங்கள் தான் வெற்றி பெற்றே தீர்வோம். எங்களோட ஃபுல் உழைப்பை நல்ல ஒரு பிளானோட நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Jofra Archer பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசியிருக்காரு. எஸ், செகண்ட் டி டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் நடக்குதுங்க. கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. ஏன்னா சென்னையில் வந்து ரொம்ப நாள் இந்த ஐபிஎல் அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டி டுவெண்ட்டி போட்டி தொடங்க நடக்குது இப்போது. அதனால் சென்னைக்கு வந்துட்டாங்க. ஆல்ரெடி இங்கிலாந்து பிளேயரும் இந்தியா பிளேயரும் சென்னைக்கு வந்துட்டு பயிற்சி ஈடுபட்டு இருக்காங்க. நாளைக்கு தொடங்க போகுது போட்டி. ஆனால் கண்டிப்பாக Jofra Archer என்ன சொல்லியிருக்காரு, கட்டாயம் நாங்கள் வெற்றி பெற்று தீர்வோன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பார்க்கலாம் அவர் சொல்கிறது நிறைவேற்றுறாரான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் ஈஸியாக இந்தியா வச்சிட முடியாதுங்க. ஏன்னா இந்திய அணி இருக்கிற ஃபார்முக்கு ஃபஸ்ட்டு மேட்சே தெரியுமே, ஒரு எப்படி சொல்லுது, சும்மா அடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன் தானே அது அடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு புள்ளி அஞ்சு பால்லே அடிச்சு முடிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு இந்திய அணியோட பேட்டிங் பவுலிங் தரமாக இருக்குது. அதேமாதிரி நீங்கள் இதில் வந்தீங்கன்னு வச்சுக்கோ, சென்னையில் அங்கேயும் நல்ல ஸ்பின்னிங்க்கு நல்ல ஒரு ஃபேவரான பிச்சுங்க. கண்டிப்பாக மூணு ஸ்பின்னர் அப்படியே இருப்பாங்க. ரவி பிஷ்னாயா இருக்கட்டும், அக்சர் பட்டேலாக இருக்கட்டும், நம்ம வருண் சக்கரவர்த்தி வக்ரு வருண் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட், அவர் சொந்த ஸ்டேடியத்தில் களமிறங்குறாரு. கண்டிப்பாக அவரோட போலிங் ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்குது. அதனால் இந்திய அணி செகண்ட் டி டுவெண்ட்டி போட்டியெல்லாம் விடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் பொறுத்து இருந்து எந்த மாதிரி ஒரு டீம் செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. என்ன ஒரு எதிர்பார்ப்புனா நம்ம முகமது ஷமி வராராம் இந்திய அணியில், அது ஒரு கேள்வி இருக்குங்க. ஏன்னா போனாட்டி ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங்கு, நம்ம இவர் ஹர்திக் பாண்டியா இருந்தார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி இருந்தார். நிதிஷ்குமார் ரெட்டிக்கு ஓவரே தரல. ரெண்டே ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் போட்டு மூணு ஸ்பின்னர் வச்சு ஆடினாருங்கன்னா திகிரியும் பார்த்தீங்களா, கொல்கத்தாலே மூணு ஸ்பின்னரு, வருண் சக்கரவர்த்தி, அக்சர் பட்டேல், நம்ம ரவி பிஷ்னோய். அதனால் மூணு பேர் ஸ்பின்னர் வச்சே நம்ம நேற்று அவங்கள சொயிட்டி போட்டோம். அதனால் இந்த சென்னை பிச்சு கண்டிப்பாக முகமது ஷமி வருவாரான்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பார்க்கலாம் அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் இதில் எப்படி ஆடுறாரு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போ முதல் டி டுவெண்ட்டி போட்டி வெற்றி பெற்றாங்க. அது குறித்து Jofra Archer பேசுனது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கிறனா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.